ஒரு நாள் அடர்ந்த காட்டில் ஒரு கொடிய சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது பசி எடுக்கும் போது தினமும் ஒரு விலங்கை பிடித்து சாப்பிடுவதால் காட்டு உயிர்கள் அனைவரும் பயத்தில் நடுங்கினர். எல்லா விலங்குகளும் ஒன்று கூடி, இப்படி தினமும் நம்மில் யாரையாவது சிங்கம் சாப்பிட்டால் நாம் அனைவரும் எப்படி பிழைப்போம்? ஒரு தீர்வு தேட வேண்டும் என்று முடிவு செய்தனர். அவர்கள் சிங்கத்திடம் சென்று, அரசே, தினமும் ஒரு விலங்கை நாங்களே உங்களுக்கு அனுப்பி வைப்போம். ஆனால் நீங்கள் மற்ற விலங்குகளை வேட்டையாட வேண்டாம் என்று வேண்டினர். இதற்கு சிங்கம் சம்மதித்தது. அன்றிலிருந்து ஒவ்வொரு தினமும் ஒரு விலங்கு தன்னை தானே பலியாகத் தொடங்கியது. ஒரு நாள் அந்த வரிசை முயலுக்கு வந்தது. சிறிய முயலுக்கு பயம் இருந்தாலும் அது ஒரு புத்திசாலி. சிங்கத்தை வெல்ல இது நல்ல சந்தர்ப்பம் என்று யோசித்தது. முயல் மிகவும் தாமதமாக சிங்கத்தின் பக்கம் சென்றது. சிங்கம் கோபத்தில், என்ன தாமதம் என்று கேட்டது. முயல் பயந்த மாதிரி நடித்து, அரசே, இன்னொரு சிங்கம் தன்னை காட்டு அரசன் என்று கூறி என்னை தடுத்து நிறுத்தியது என்றது. அதை கேட்ட சிங்கம் இன்னும் கோபம் கொண்டு, அவன் எங்கே இருக்கிறான் என்று சொல். இந்த காட்டுக்கு நான் மட்டும் தான் அரசன் என்றது. முயல் சிங்கத்தை காட்டு நடுவில் இருந்த பழைய ஆழமான கிணற்றுக்கு அழைத்துச் சென்றது. அரசே, அந்த சிங்கம் இந்த கிணற்றுக்குள் இருக்கிறான் என்று சொன்னது. சிங்கம் கிணற்றுக்குள் பார்த்தபோது தன் பிரதிபலிப்பை பார்த்தது. ஆனால் அதை இன்னொரு சிங்கம் என்று நினைத்து கர்ஜித்தது. எதிரொலிப்பினால் கிணற்றில் இருந்து சத்தம் வந்தது. இதை கேட்ட சிங்கம் கிணற்றுக்குள் உள்ள சிங்கம் தான் கர்ஜிக்கிறது என நினைத்து கோபம் தாங்காமல் நேராக கிணற்றுக்குள் பாய்ந்தது. அதனால் வெளியே வர முடியாமல் உயிரை விட்டது. இதை அறிந்த காட்டு உயிர்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் குதித்தனர். அனைத்து விலங்குகளும் முயலுக்கு நன்றி கூறின.